Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், எஸ் மினி ஆக்ஷன் தான். இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. ரிலீஸ் ரீட்டைல் லிஸ்ட்டில் கொடுத்தாகணும். சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வரும் எல்லாம் லைவாக. எனவே நாங்களும் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லா டீமை பற்றி பேசியிருக்கோம். இப்போ பஞ்சாப் கிங்ஸை பற்றி பேசுவோம். And Punjab Kings unlike C S K, Rajasthan Royal மாதிரி ஸ்பெகுலேஷனே இல்லை. இதில் இவர் அங்கே போகிறாரு, அவர் இங்கே வராரு, அவர் அங்கே போயிட்டாரு தெரியுமா, இங்கே வராரு, எத்தனை கோடி தெரியுமா, ஃபினிஷர் வேணும், ஸ்டார்டர் வேணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நிறகுடம் தழும்பாது. இவங்க ஃபைனலில் நாங்கள் போன சீசன் ஆர்சிபிட்டு வந்து எந்த ஸ்பெகுலேஷனும் வரல. அவங்க கப்பு ஜெயிச்சவங்க. shreyasiyer தான் மெயின். அண்ட் கேகேஆர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கப்பு ஜெயிச்சார். shreyasiyer ரிலீஸ் பண்ணிட்டாங்க. punjabkings வந்தார், ஃபைனலுக்கே கொண்டு போயிட்டார். அவர் மட்டும் அந்த கப்பு ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், first person in history back to back trophy ஜெயிக்கிறது. ஆ சிஎஸ்கே தான் ஜெயிச்சிருக்கான்னு சொன்னோம். அப்படி இல்லை, இது ரெண்டு டிஃப்ரெண்ட் டீமுக்கு. ஆமாம், ரெண்டு டிஃப்ரெண்ட் டீமுக்கு பேக் டு பேக். ஒன்று கேகேஆருக்கு ஜெயிச்சிருப்பாரு, ஜெயிச்சிட்டாரு. இன்னொன்று ஆர்சிபிட்ட. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபைனல் ஆர்சிபிட்ட தோத்துட்டாங்க. வெரி குட் பர்ஃபார்மன்ஸ் போன சீசன். punjabkings ஃபர்ஸ்ட் ரேங்க்குங்க, குரூப்லேயே ஃபஸ்ட்டு வந்தாங்க. ஆமாம், ஒம்பது வின்னு நாலு லாஸு, ஒரு நோ ரிசல்ட், ஒரு பத்தொம்பது பாயிண்ட்டு. குவாலிஃபயர் ஒன்ல ஆர்சிபிகிட்ட தோத்தாங்க எட்டு விக்கெட்டில். குவாலிஃபயர் டூவில் மும்பை இந்தியன்ஸ் அடித்தாங்க அவங்க அஞ்சு விக்கெட்டில். ஃபைனலில் ஆர்சிபிகிட்ட ஜஸ்ட் ஆறு ரனில் தான் தோத்தாங்க. ஜஸ்ட் ஆறு ரன்ஸ் பாருங்கள், கிட்டக்கு போயிட்டு பாவ preityzinta. இது வரைக்கும் கப்பு ஜெயிக்க இது இது வரைக்கும் இசால் நம்தே நம்தேன்னு இசால் கப் நம்தேன்னு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க R C B. Delhi Capitals, Punjab Kings, Lucknow Super Giants. Lucknow Super ஒரு மூணு நாலு சீசனாக தான் விளாட்றாங்கன்னு வச்சுங்களேன். மெயின்லி டெல்லி கேபிட்டல், punjabkings தான் கப்பு ஜெயிச்சதில்லை. பாக்கி எல்லாருமே ஒரு வாட்டியான ஜெயிச்சு வச்சுருக்காங்க. பார்ப்போம் இந்த சீசன் என்ன பண்ண போகிறாங்கன்னு. அண்ட் ரீடைன் அண்ட் ரிலீஸை பார்த்துருவோம். டெஃபினெட்லி shreyasiyer அவ்வளோ இருபத்தாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் வருது. டெஃபினெட்லி அவர் ரீட்டைன் ஆவார், அவர் கேப்டன் ஆவார். அது மட்டும் இல்லை, போன சீசன் அறுநூத்தி நாலு ரன் அடிச்சாருங்க. Strike rate of one seventy five. டீமை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிட்டார் மனுஷன். ஆமாம். அடுத்தது சஷாந்த் சிங். இந்த மாதிரி ஃபினிஷர். இப்போ கேட்டிங்களா சிஎஸ்கேக்கு ஃபினிஷர் ரொம்ப முக்கியம், உனக்கு என்ன தெரியும்னு ஒருத்தர் வேறு கேட்டார். ஃபினிஷர் யாரோ கொண்டு வர போகிறாங்க சஞ்சுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். சஷாந்த் சிங் வந்து ஆவரேஜ் ஃபிஃப்டிங்க போன season. Strike rate one fifty three point five, முந்நூற்றம்பது ரன் அடித்தார். ஃபைனலில் கூட தேர்ட்டி பால்ஸில் சிக்ஸ்டி ஒன், இரநூத்தி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆறு சிக்ஸ் அடித்தார். Not out. இன்னும் ஒரு பால் இருந்தால் ஜெயிச்சிருந்துருப்பார், இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சு. பட் ஸ்டார்டிங்கில் நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. எனிவே, அப்புறம் Yuzvendra Chahal. Yes, leg spinner might be expensive, but their wicket taker. பதினாறு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு சால் மனுஷன். Yes, very good bowler is leg spinner, googly, flipper எல்லாமே. ஏன்னா மிஸ் ஹிட் ஆச்சுன்னா போதும், உங்க deep mid wicket, deep square leg, long on லாங்காக வேங்க வேணா கேட்ச் ஆகலாம். அதே மாதிரி Arshdeep Singh left arm fast bowler. கண்டிப்பாக bowlers win tournament final வரைக்கும் கொண்டு போனது இவங்களாம் தான். அர்ஷதீப் சிங் வாங்க டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு, இருபத்தோரு விக்கெட் எடுத்தாருங்க. Not only death over, ஸ்டார்டிங்கில் மூவ்மெண்ட் இருக்கும் அவரோட left arm, you know left arm round the wicket வந்து வைட் ஆஃப் the crease போட்டான்னு வச்சுங்களேன், பால் உள்ளே வரும். Mostly vulnerable many players left arm fast bowler இருக்குது. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, அதை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆச்சா, அது ஒன்று ஆச்சு. லெஃப்ட் டுவெண்ட்டி ஒன் விக்கெட்ஸ் வேறு எடுத்திருக்காரு. அப்புறம் பிரப் சிம்ரன் சிங், எஸ், அவரும் ஒரு ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரன் அடிச்சார். Strike rate of one seventy. இவங்களாம் கண்ணை மூடி ரீட்டைன் பண்ணுவாங்க.
பி ஆர்யா, ஆமாம், பாஸ்டன்ரா பாஸ்கரன் ஆர்யா இவர் வேறு. அவர் நானூற்றி இருபத்தஞ்சு ரன் அடித்தார் போன season, strike rate of one seventy nine பாருங்கள். அப்புறம் நெஹால் வதேரா மிடில் ஆர்டரில் three sixty nine run, strike rate of one forty nine. Harpreet Brar அவரும் ஒரு left arm spinner, orthodox spinner, அவர் ஒரு பத்து விக்கெட் என்னமோ எடுத்தார். ஸோ இவங்களாம் கண்டிப்பாக இவங்க இந்த எட்டு பேரை ரீட்டைன் பண்ணுவாங்க டெஃபினட்டாக. ஸோ இதுக்கப்புறம் யார் பண்ணுவாங்க அதை பார்ப்போம். இவங்ககிட்ட ஓவர்சீஸ் பிளேயர் யார் இருக்கான்னு கடற்கடன்னு சொல்லிடுறேன். Xavier Bartlett, Lockie Ferguson, Mark Jansen and Jay Inglis, Azmatullah Omarzai and Aaron Hardie, Mitchell Owen and Kyle Jamieson. Azmatullah Omarzai இன்ஜுரிக்கு தான் கைல் ஜேமிசன் வந்தது. மேக்ஸ்வெல் ஒரு நடுவில் இன்ஜுரி ஆனார். இதில் மேக்ஸ்வெல் இருக்காங்க, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் வேறு இருந்தாங்க. ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட்டு கிளென் மேக்ஸ்வெலுக்கு வரும். அவர் எனி டே அவர் அப்பப்போ டீச்சர் கூட போய் ஓடி பிடிச்சி விளையாடும் போது கீழே விட்டாரு, கோல்ஃப் விளையாடும் போது கோல்ஃப் கார்லேருந்து கீழே வந்துடுறாரு. எப்போது அவரே you will find new ways to get injured, புது புது வழி அவரே கண்டுபிடிச்சி இன்ஜூர் ஆகிடுவார். போன சீசனே இவர் வந்து ஏழு மேட்சாக விளையாண்டார் பஞ்சாப் கிங்ஸுக்கு. ஒரு காலத்தில் பஞ்சாப், ஒரு காலத்துக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் டமால் டிமில் அடிச்சார். பதினாலு மேட்ச் துபாயில் நடந்தது யூஏஇயில் அப்போது. ஸோ ஏழு மேட்ச்சு போன சீசன் ஏழு மேட்ச் ஆறு இன்னிங்ஸ் தான், நாற்பத்தெட்டு ரன் தான் எடுத்தார். போலிங்கில் கூட நாலு விக்கெட் தான் எடுத்தார். நாலு கோடி இருபது லட்சம். So close your eyes, release பண்ணுங்க அவரை. அதே தான் மார்க்கஸ் ஸ்டோனிஸும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவர் நூற்றி அறுபது ரன் அடிச்சார் பதினாறு இன்னிங்ஸில். ஸ்ட்ரைக் ரேட்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன் எயிட்டி சிக்ஸு. பட் நூற்றி அறுபது will not help. பதினோரு கோடி பேர் அங்கே போய் லாக் ஆயிருக்கு. ஆமாம், எட்டு ஃபோரு பதினஞ்சு சிக்ஸ் அடிச்சார் அவர் விளையாண்டதில். வெரி யூஸ்ஃபுல் தான் அவர். பாருங்கள், மோர் சிக்ஸஸ் தென் ஃபோர், ஜாஸ்தி சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. பதினஞ்சு சிக்ஸ் ஃபோர் எட்டு தான். ஆனால் ஜீரோ விக்கெட். போலிங்கும் போடலன்னு நினைக்கிறேன், தப்பாக தான் கரெக்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ் அவர் ஒரு இரநூத்தி எழுபத்தெட்டு ரன் எடுத்தார். Strike rate of one sixty two, ரெண்டு கோடி அறுபது லட்சம். ஸோ இவங்களாம் தான் இருக்காங்க இங்கே மிக்ஸில். என்ன கேட்டிங்கன்னா மேக்ஸ்வெல் ரிலீஸ் பண்ணால் four point two crore, Stoinis release பண்ண ஒரு பதினோரு கோடி, ஃபெர்கூசன் ரிலீஸ் பண்ண ரெண்டு கோடி, மார்க்கஸ் ஜான்சன் ரிலீஸ் பண்ண ஏழு கோடி. இந்த நாலு ஓவர்ஸ் ரிலீஸ் பண்ணலாம் இருபத்தி நாலு கோடி ரூபாய் தொக்கா நிற்கும் அவங்ககிட்ட. ஆல்மோஸ்ட் அவங்க டீம் செட்டில் தான். ஸ்பின்னருக்கு நான் சொல்லிட்டேன், யுஸ்வேந்திர சஹல் அண்ட் ஹர்ப்ரீத் பிரார். ஃபாஸ்ட் பாலிங் ஹர்ஷதீப் சிங், விஜயகுமார் வைசாக்னு இருக்கார், அவர் நல்ல பாலர் தான், right arm fast bowler, retain பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. And Nehal Wadhera part time bowler, நடுவில் கூட போலிங் போட முடியும். பேட்டிங்கில் almost settle, Shreyas Iyer, Shashank Singh, Prabhsimran, P Arya, Nehal Wadhera என்றால் பாப்பா இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. பட்ஜெட் இல்லை அவங்ககிட்ட. ஆனால் போன வருஷம் எல்லாத்தையுமே ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இருபத்தி நாலு கோடி ப்ளஸ் இப்போ இந்த பட்ஜெட் ஏதாவது ஏறுதா என்னன்னு தெரியல. அதை வச்சு தான் அவங்க பாக்கி பிளேயர் எடுக்கணும். எங்கேயுமே வேக்கன்சி இருக்கிற மாதிரி தெரியல. மேபி மார்க்கஸ் ஸ்டோனிஸ் அண்ட் மேக்ஸ்வெலுக்கு பதில் ஓவர்சீஸ் பிளேயர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் அது போக போக என்ன ஆகும். இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரன்னர் அப் போன வருஷம் சாதாரண டீம் இல்லை அது. Right. And Marcus Stoinis, Maxwell எங்கே போவாங்க? என்ன கேட்டால் சஞ்சு சாம்சன் அப்படின்னு நீங்கள் ட்ரேடு கீடு போகிறதுக்கு இவங்களை யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம், மேக்ஸ்வெல் இல்லை ஸ்டோனிஸை. சிஎஸ்கே மிடில் ஆர்டர் ஃபினிஷர்ஸ் இவங்கெல்லாம். அண்ட் எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதாவது சொல்லுங்கள். பொறுப்பாக லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.